அனைவருக்கும் வணக்கம். இது மயான காளியினுடைய அற்புதமான ஒரு kalachakkra. இந்த kalachakkra த்தில் நம்ம என்ன பார்க்க போறோம்னா, சொக்குப்பொடிங்கிற ஒரு பொருளை பற்றி பார்க்க போறோம். சொக்குப்பொடி. இந்த சொக்குப்பொடி எதுக்கு பயன்படும்? என்னுடைய மனைவி எப்ப பார்த்தாலும் என் மேல எரிஞ்சு விழுந்துகிட்டே இருக்கா சாமி, கடுகடுன்னு இருக்கா. அவகிட்ட ஒரு நாலு வார்த்தை அன்பா பேச முடியல, ஒரு சகசமா இருக்க முடியல. எப்ப பாருங்க ஏதாவது ஒரு காரணத்தை வச்சு பிரச்சனை வந்துடுது. மாதிரி வீட்டுக்காரு சரியா வீட்டுக்கு வர்றதில்ல, சவகாசம் இருக்குமோன்னு சந்தேகமா இருக்கு, என்கிட்ட கொஞ்சம் நெருக்கமா இருக்கிறது இல்லை இப்படிங்கிறவங்க இதை பயன்படுத்தலாம். இந்த சொக்குப்பொடி எப்படி தயார் செய்யணும்? வடக்காக்க போற முருங்கை மரத்தினுடைய வேறு, வடக்காக்க போற அவரை செடியினுடைய வேறு, வடக்காக்க போற வெள்ளை எருக்கஞ்செடியினுடைய வேறு, வடக்காக்க போற தொட்டாசினிங்கியோட வேறு, இது எல்லாத்தையும் சேகரம் பண்ணி ஒரு நிழல்ல காய வச்சு அதுக்கு பிறகு அதை எல்லாத்தையும் பொடி பொடியாக நறுக்கி பச்சை கற்பூரத்தால கருக்குங்க. எப்படி அந்த வேர்கள் எல்லாத்தையும் பச்சை கற்பூரத்தால கருக்கி நாட்டு மருந்து கடைக்கு போனீங்கன்னா கருஞ்சீரகம், வெண்கடுகு, ஒன்பது கிரகத்துக்கு உண்டான நவதானியம் கிடைக்கும். கருஞ்சீரகம், வெண்கடுகு, ஒன்பது கிரகத்துக்கு உண்டான நவதானியம் கேட்டீங்கன்னா கொடுப்பாங்க. இந்த கருஞ்சீரகம், வெண்கடுகு, அந்த நவதானியத்தை தனியாக ஒரு இரும்பு சட்டியில பச்சை கற்பூரத்தால கருக்கி எரிச்சு அதையும் சாம்பலாக்கிக்கங்க. ஏற்கனவே இங்கே ஒரு பொடி சாம்பல் இருக்கு, இங்கே கொஞ்சம் ரெண்டையும் ஒன்றா மிக்ஸ் பண்ணுங்க. மிக்ஸ் பண்ணி நல்லா கையை விட்டு நல்லா பிசைஞ்சு பொடியாக மாற்றி வச்சுக்கோங்க. மாற்றி வச்சுக்கிட்டு பச்சை கலரில் குங்குமம் இருக்கு, குபேரருக்கு உகந்த பச்சை கலர் குங்குமம் ஃபேன்சி ஸ்டோரில் கேட்டிங்கன்னா கிடைக்கும். அதையும் அதோட கொட்டி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுக்கிட்டு ஏதேனும் அம்மன் கோயிலுக்கோ இல்லை ஏதேனும் காளி கோயில்கள்லையோ இந்த பொடியை கொண்ட வச்சு சாமி கும்பிட்டுட்டு அங்க இருக்கிற பரிவார தெய்வங்களுக்கு, உக்கிரமான தெய்வங்களுக்கு ஏதேனும் ஒரு அர்ச்சனை அபிஷேகம் பண்ணிட்டு இந்த பொடியை வீட்டில் எடுத்துட்டு வந்து ஏதேனும் ஒரு சாமி படத்துக்கிட்ட வச்சு அந்த சாமியினுடைய பேரை அனுதினமும் உச்சாரணம் பண்ணி ஒரு அஞ்சு நாள் பண்ணனத்துக்கு பிறகு இந்த பொடியை கட்ட விரலும் மோதிர விரல்களையும் பயன்படுத்தி உள்ளே இருந்து வெளியில் எடுத்து யாருடைய தலையில நீங்க இடுறீங்களோ அவங்க உங்க சொல் கேட்பாங்க, சொல்படி நடப்பாங்க, சொல் கேட்பாங்க. கணவன் மனைவி பண்ணிக்கிறது நல்லது. வேற யாராவது தவறுதலா பண்ணுனா பலிதம் இருக்காது, பல சாபங்களை சந்திக்க வேண்டும். என்னைக்குமே மந்திரம் வந்து மந்திர சக்திகள் மாந்திரிக வேலைகள் வந்து பல சாபங்களையும் பாவங்களையும் வாங்கி வந்தது. தவறான விஷயங்களுக்கு பயன்படுத்தும் பொழுது பல்வேறு பிரச்சனைகளை நம்ம சந்திக்க நேரிடும். கணவன் மனைவிக்குள்ள இதை பண்ணிக்கலாம். தேவைன்னா உங்களுக்கு நான் அனுப்பி வைக்கிறேன், வாங்கிக்கலாம். இல்லை நீங்கள் பண்ணிக்கங்க, சரியா? மீதி இருக்கிற பொடியை யாருக்கும் நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஒரு மூணு நாலு மாதம் கழித்து திரும்ப நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இது ஒரு சொக்கு பொடி, அற்புதமான முறை, நல்ல பவர் உள்ளது. மீண்டும் ஒரு தகவலோடு அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்க வர உங்களிடமிருந்து தற்காலிகமாக விடைபெறுவது உங்கள் அன்பின் சந்திரகுமார், மலையாள மாந்திரிகர் மற்றும் தாந்திரிகர். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.